ஹாய், இன்றைக்கி லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்துடலாமா? மார்னிங் இன்றைக்கி ராகி களி தான் பண்ணேன். இது வந்து பெங்களூர் சைடு ராகி முத்தான்னு சொல்லுவாங்க. அது பண்ணலையா பண்ணலையான்னு என் ஹஸ்பண்ட் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அதை பண்ணிடலான்னு ரெடி பண்ணியாச்சு. வீக்லி ட்வைஸ் வந்து கம்பு, சோளம், கேப்பை ஏதாச்சும் ஒன்று கம்பல்சரி பசங்களுக்கு இனி வந்து ஃபுட்டில் ஆட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டேன். இதுக்கு சைட் டிஷ் வந்து இன்றைக்கி நிலக்கடலை சட்னி தான் போட்டு தாளித்து வச்சுருந்தேன். ஒவ்வொரு ஊர் சைடு மீன் குழம்பு, கறி குழம்பு, சிக்கன் கிரேவி, நல்லெண்ணெய், நாட்டு சக்கரை, இந்த மாதிரி ஒவ்வொரு சைடிஷ் வச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் என்ன சைடிஷ் வச்சு சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து கீ ரைஸ் தான். அடிக்கடி கீ ரைஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு வீட்டில். என் பசங்களும் அதே தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்ன லஞ்ச் பாக்ஸ் பண்ணலான்னா உடனே கீ ரைஸ், வெஜிடபிள் ரைஸ் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. குழம்பு சாதம் அதிகமாக விரும்ப மாட்றாங்க. சரி ஓகே, அவங்க சாப்பிட்டா போதும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் ரைஸ் போட்டு கீ ரைஸ் பண்ணிட்டேன். அதுக்கு சைடிஷ் வந்து எக் தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். நார்மலாக பாயில் எக் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்க்கு ராகி களி அப்புறம் சட்னி கொடுத்துட்டு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸோ நட்ஸோ எதுவுமே நான் கொடுக்கல. பயறு, கருப்பு பயறு தான் கா தாளித்து வச்சுருந்தேன். அந்த ரைஸ் வந்து தேங்காய் பால் ஊற்றவும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. எக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி கருப்பு சுண்டல் தான் அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு, அவங்களுக்கு, பசங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்கும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஒரு ஒன் இயராக நான் ஒரு தோசைக்கல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இரும்பு தவா தான். சூப்பராக இருக்கும். தோசை பெருசாகவும் வரும், நல்லாவும் இருந்துச்சு. ஒரு லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வெக்கேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை. அது இப்படி ஆயிடுச்சு. நானும் சீசனிங் வீடியோ நிறைய பார்த்துருந்தேன். ஆனியன் போடணும், ஆம்லேட் போட்டு எடுக்கணும், அப்படி இப்படின்னு எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஆனால் அம்மா சொன்னாங்க, அந்த அரிசி கழுவுன தண்ணியில் ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு விளக்கெண்ணெய் தேய்ச்சா சரியாயிடும்னு சொல்லிட்டு. ஸோ இட்லி அரிசி கழுவுன தண்ணி போட்டு ஊற வச்சுட்டேன் நான். இட்லி மாவு வெனஸ்டே காலி ஆகிடுச்சு. ஸோ இட்லி மாவு ரெடி பண்ணிட்டேன். அந்த உளுந்து எவ்வளோ பந்து பந்தாக வந்திருக்கு பாருங்கள். எப்போவுமே உளுந்துக்கு வந்து தண்ணி ஊற்றி ஆட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அம்மா. தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டி அந்த உளுந்து நல்லா பந்து மாதிரி வந்துருச்சு. மாவை ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் இப்படி சாப்பாடு பண்ணிட்டு இருந்தால் எனக்கு எப்போ சாப்பாடு போடுவாங்க, அவங்களுக்கு ரைஸ் பண்ணி கொடுத்தாச்சு.